தான் இங்கிலீஷ்ல ஃபர்ஸ்ட் கொண்டு வரணும். இங்கிலீஷ்ல கொண்டு வர்றது பயங்கர முக்கியம். ஏன்னா நீ தமிழ்ல உள்வாங்கிட்ட, இப்ப இங்கிலீஷ்ல கொண்டு வர்றது இருபது வார்த்தை, இருபது வார்த்தை தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை. நீ தமிழ்ல உள்ள கொண்டு வந்துட்டேன்னா இங்கிலீஷ் நான் ஒரு வார்த்தைக்கு நாலு வார்த்தைனாலும் கொண்டு வந்துடலாம். எதுக்கு தமிழ்லன்னாக்கா நீங்க அதை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. இருபது வார்த்தை ஒரு ஆள் தமிழ்ல மட்டும் சொல்லணும். நான் வந்து ஸ்கிரீனு பிளாங்கா வச்சிருப்பேன். இந்த முத வார்த்தை மட்டும் கொடுத்துட்டேன்.
ப்ரொவைடு.
இதுக்கு வந்து கொடுக்கிறது, இதுக்கு வந்து கொடுக்கிறது, கொடுக்கிறதுன்னு மீனிங். நீங்க வந்து ஒண்ணுல இருந்து இருபது வரலும் சொல்லணும். அப்படியே சொல்லிட்டே வரணும்.
யார் யார் ஒவ்வொரு சொல்லுங்க, ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஒண்ணு சொல்லு, எல்லாரும் சொல்லுங்க, புரிஞ்சவங்க சொல்லுங்க.
யாரு ஆக்டிவ் வாய்ஸ் ஃபர்ஸ்ட் யாரு சொல்றா? பன்னெண்டுல பன்னெண்டுல நாலு மட்டும் சொல்லுங்க. இது எப்படி தெரியுமா? ஃபர்ஸ்ட் பன்னெண்டுல நாலு மட்டும் சொல்லுங்க, ஈஸியா போயிடும்.
ஆ, சொல்லுங்க.
நாலுல இருந்து அடுத்த எட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் நாலு யாரு சொல்ல போறா? ஒண்ணு ரெண்டு மூணு நாலு.
நாலு நாள் ஒவ்வொருத்தவங்க சொல்லுங்க. புரியுதா இல்லையா?
விளக்கப்படுகிறது. விளக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
இல்ல இல்ல கொடுக்கிறேன்.
ஆமா.
இந்த பாரு, கொடுக்கிறேன் எனக்கு வேண்டியது. இல்ல இல்ல இங்கிலீஷ்லாம் எனக்கு ஒரே ஒரு வார்த்தை தான் வேணும். கொடுக்கிறேன்,
கொடுக்கிறேன், கொடுத்து கொண்டிருக்கிறேன்,
கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
கொடுத்திருக்கிறேன், கொடுத்து கொண்டே இருக்கிறேன்.
கொடுத்து கொண்டே இருக்கிறேன்.
அப்படிதானே தம்பி?
இப்ப மொத்தம் நாலு தானே கேட்டேன். இப்ப யாராவது ஒருத்தவங்க நாலு வந்து அடிச்சு சொல்லுங்க. கொடுக்க யாராவது ஒருத்தவங்க ஃப்ரண்ட்ல வாங்க, ஒரு நாலு மட்டும் சொல்லுங்க.
இல்ல இல்ல தமிழ்ல மட்டும் சொல்ல சொன்னாங்க. ப்ரொவைடுக்கு கொடு.
தமிழ்ல மட்டும் ஒரே வார்த்தை, ஒரே வார்த்தை.
நான் உதவி கொடுக்கிறேன்.
இல்ல இல்ல கொடுக்கிறேன்,
இப்ப கொடுக்கிறேன்னு மட்டும் சொல்லுங்க.
கொடுக்கிறேன்.
கொடுக்கப்படுகிறது.
கொடுக்கிறேன்,
இல்ல தமிழ் கொடு ஆஹ் கொடுத்து கொண்டு இருக்கிறேன்.
I am providing.
எதுக்காக சொல்றேன்னா மைண்ட்ல அடுத்த செகண்ட் வரணும். கொடுக்கிறேன், கொடுத்து கொண்டிருக்கிறேன். இங்க என்ன
கொடுத்திருக்கிறேன்.
கொடுக்கிறேன்.
கொடுத்திருக்கிறேன். இங்க
இது நான் இன்னும் புரியல, கொஞ்சம் ஃபர்ஸ்ட் இருவா.
கொடுக்கிறேன்.
Simple present, present continuous, present perfect, perfect continuous இல்ல சிம்பிள். முதல் I I am providing,
இது மட்டும் புடிச்சுக்கிட்டீங்கன்னா, நான் நான் சொல்றது கேளுங்க.
providing.
ஆஹ் இத மட்டும் புடிச்சுக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாலு அடுத்த பதினாறு வந்துரும். அதுதான் ஐடியா.
யாருக்கு இங்கிலீஷ்ல சொல்லிட்டு தமிழ்ல சொன்னா டக்குன்னு சொல்லலாம். இப்ப ஜீவிதாவுக்கு என்ன புரியல சொல்லுங்க, புரியுதாது?
I am providing.
அது தமிழ்ல மட்டும் சொல்ல சொல்றாங்க.
கொடுக்கிறேன்.
கொடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
அடுத்தது
Have provided. கொடுத்து கொடுத்திருக்கிறேன். Have been providing. கொடுத்து கொண்டே இருக்கிறேன்.
இப்ப வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு ஜீவிதா. இதுதான் எல்லாருக்கும் சொல்றது. இந்த நாளை நீங்க ரெடி பண்ணிட்டீங்கன்னா எல்லா பப்புக்கும் அடுத்த பதினாறு வந்துரும். ஏன்னா இதை வச்சே கொண்டு வந்துடலாம். இந்த பாருங்க, இந்த நாளை வச்சு அடுத்த நாள் கொண்டு வருவீங்க, இந்த நாளை வச்சு அதுக்கு அடுத்த நாளையும் கொண்டு வந்துருவீங்க. பன்னெண்டு கொண்டு வந்துட்டீங்கன்னா அடுத்த எட்டு அவ்வளவுதான்.
Provided.
இப்ப பாருங்க, அடிங்க அடிங்க.
Provided.
கொடுத்தேன்.
Was.
Provided.
Was Ah main வேர்ப கை வைக்க கூடாது, மெயின் வேர்ப அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்.
Providing. Had had provided.
எல்லாரும் புரிஞ்சுங்க.
Had been providing.
இங்க நிப்பாட்டுங்க, இங்க நிப்பாட்டுவோம், இங்க நிப்பாட்டுவோம். இப்ப எல்லா எல்லாருக்கும் இது ரொம்ப நாலு தெரிஞ்சா போதும், இருபது தெரிஞ்சிடும். இருபதுங்கிறது நீங்க கஷ்டப்பட வேண்டியில்ல, கஷ்டப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நல்லா பாருங்க பாருங்க, ப்ரொவைட் தான் ப்ரொவைடடா இருக்கு, ஆம் ப்ரொவைடிங் தான் வாஸ் ப்ரொவைடிங் மாறி இருக்கு, have provided தான் பாஸ்ட்ங்கிறதுனால ஹேட் ப்ரொவைடட் மாதிரி இருக்கு, have been providing தான் had been. இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் நாலு தான் நீங்க உறுதியா நிக்கணும். அடுத்தது ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். அஞ்சு ஆறு ஏழு எட்டு எல்லாம் வந்துரும். அதான் இப்ப ஈஸி. ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்னு ரெண்டு மூணு நாலு வச்சு வந்துரும், அவ்வளவுதான்.
Will provide. Will provide.
இது பாருங்க, ப்ரொவைட ஒரு வில்ல போட்டுக்கிறீங்க, அவ்வளவுதான்.
Will be providing.
பாருங்க, அந்த வில்ல போட்டுட்டு is was ஆம் வந்து வில்லுக்கு அப்புறம் வராது, பி மட்டும்தான் வரும். அப்படி போட்டு மெயின் வேர்பை டச் பண்ணாதீங்க, அப்படியே அப்படியே கொண்டு வந்துருங்க.
Will have provided.
பாருங்க, அந்த வில்ல மட்டும் உள்ள போட்டுட்டு அந்த have provider அப்படியே கொண்டு வந்துருங்க.
Will have been providing.
அதே தான் வில்ல மட்டும் உள்ள கொண்டு வந்துட்டு அப்படியே போட்டுருங்க, have been providing. இப்ப தமிழ்ல சொல்ல போறாப்புல யாரு? ஜீவிதா. ஒரே நிமிஷம், அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி இந்த நம்பரை செட் பண்ணிக்கிறேன், எல்லாம் போட்டுக்கணும். அந்த நம்பர் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஒரே ஒரு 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 வார்த்தை தான், ஒரு வார்த்தை தான் ஒரு இதுக்கு.
கொடுக்கிறேன், கொடுத்து கொண்டிருக்கிறேன், கொடுத்திருக்கிறேன், கொடுத்து கொண்டே இருக்கிறேன், கொடுத்தேன், கொடுத்திரு கொடுத்து கொண்டிருந்தேன், கொடுத்திருந்தேன், கொடுத்து கொண்டே இருந்தேன், கொடுப்பேன், கொடுத்து கொண்டிருப்பேன், கொடுத்து கொடுத்து இருப்பேன், கொடுத்து கொண்டே இருப்பேன்.
அவங்க கைத்தட்டல் கொடுங்க ஜீவிதாக்கு. Very good, very good, very. அந்த ஒரே வார்த்தை பாத்தியா, அந்த ஒரே வார்த்தை ஃபோக்கஸ் எல்லாம் அதுலதான் போகணும். எது சேஞ்ச் ஆகுதோ அதுல போனாக்க வந்துடும். அது நீங்க வந்து வேற எங்கேயும் போட்டுறக்கூடாது நினைப்ப, ஐ ஹெல்ப்ல எல்லாம் போட்டுறக்கூடாது. இவர் சொல்றாரு கொடுக்குறேன்னு அவ்வளவுதான். அது அதே மாதிரிதான் இங்க அடிக்கணும். இப்ப பாருங்க, இந்த ஒன் டூ த்ரீ ஃபோரை அப்படியே போறேன். தமிழை மனசுலயே வச்சுக்கணும். ஆஹ் நீங்க வந்து இங்கிலீஷ்ல அப்படியே கொண்டு வரணும். இப்படி இருக்கா? இதை தான் நான் பதிமூணு
Is
பதினாலு பதினஞ்சு இதுதான் போடுறேன். இது வந்து சாரம் கட்டுறோம் பத்தியா, வீட்டுக்கு சாரம் கட்டுவாங்க பத்தியா, வீடு கட்டுறப்ப சாரம் போடுறது அது. நீ வீட்டுல நீ வந்து சமுதாயத்துல போய் நீ பேசுறப்ப அந்த சாரத்தெல்லாம் தூக்கிடுவ.
Blank.
இப்ப இது வந்து நீ பிளாங்க் அடிக்கிற.
நாலு எட்டு பத்து பன்னெண்டு.
All right. இப்ப நீ இது ரொம்ப ஈஸியா கொண்டு போயிட்டே இருக்கலாம். இப்ப பாரு, யாராவது ஒரு ஆளு அந்த தமிழ்ல ஒரு வார்த்தை சொல்லுங்க. தமிழ் தான் ஒரே வார்த்தை தான், இங்கிலீஷ் நாலஞ்சு வார்த்தை கூட வரலாம், ஆனா தமிழ் ஒரே வார்த்தை தான். நீங்க தமிழை வச்சு புடிச்சீங்கன்னா ஈஸியா அடிக்கலாம். யாரு இது? யாரு ஹரி? இது யாரு ஹரி? யாரு யாரு இது? லோகேஷா இருக்க மாதிரி தெரியுது, லோகேஷ் மாதிரி தெரியுது.
ஆமா ஆமான்னு சொல்லண்டா, முகம் தெரியாம இருக்கு. லோகேஷ் தான். I am Lokesh.
ah Lokesh அடிக்கிறியா? இது பண்ணிக்கிறியா? ஏன்னா தமிழ் சொல்லி இங்கிலீஷ் சொல்றியா, தமிழ் இங்கிலீஷ் சேர்த்து சொல்றியா? எதை ஃபர்ஸ்ட் சொல்ற?
Is provided.
Is provided.
கொடுக்கப்படுகிறது.
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி. Is provided என்ன?
கொடுக்கப்படுகிறது.
பியூட்டிஃபுல். அப்புறம்
Is being provided.
ஆ
கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது.
Very nice. சின்ன கொண்ட கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. Very nice,
Has been provided. கொடுக்கப்பட்டு இருக்கிறது.
சூப்பர். அப்புறம்
Blank.
அப்புறம்
Was provided.
ஆஹ் அப்படியே அருமையா சொல்ற பாரு. தமிழ் இங்கிலீஷ் ஒரு அருமையான ட்ராக் இது, அருமையான track. Was provided English Tamil Tamil
கொடுக்கப்பட்டது.
beautiful. அப்புறம்
Was being provided. கொடுக்கப்பட்டு கொண்டு இருந்தது.
ஆ
Had been provided.
ஆ
கொடுக்கப்பட்டு இருந்தது.
Beautiful beautiful.
Blank. Will be provided.
பிரமாதம்.
Will be provided.
Provided.
எல்லாத்துக்குமே we three தான் வரும்.
தமிழ் தமிழ் அடி, தமிழ் அடி.
கொடுக்க கொடுக்கப்படும்.
Very good. அடுத்தது
Blank.
அடுத்தது
Will have been provided.
அருமையானது பாருங்க. Will have been provided.
கொடுக்கப்பட்டு இருக்கும்.
Very nice. இப்ப இது வந்து பாருங்க, இந்த கொடுக்கப்பட்டிருக்கும்னா ஒரே வார்த்தையில அடிக்கிறீங்க. வந்து it will have been ப்ரொவைடட்னு அஞ்சு வார்த்தை. அப்பாடா. ஆ இப்ப இப்ப நீங்க பாக்குறீங்க இல்லையா, எல்லாத்தையும் பாக்குறீங்க இல்லையா?
ஒரே வார்த்தை.
Very good. So இது எழுதிக்கிங்க. Yes yes Lokesh, very good. Lokesh ஒரு கைத்தட்டல் கொடுங்க. எழுதிக்க. எழுதினீங்கன்னா இப்ப இன்னைக்கு வந்து நீங்க எல்லாருமே இப்ப லோகேஷா இருக்கட்டும் ஜீவிதாவா இருக்கட்டும் சொன்னாங்க. இதை வந்து நீங்க எல்லாருமே சொல்லணும். ஹோம்ஒர்க்கை வச்சு ஒர்க் பண்ணி சொல்லணும்.
ஒர்க் பண்ண வைக்கணும். ஒர்க் பண்ண வச்சா நாளைக்கு சொல்லிடுவாங்க.